Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj K.
Jai ஹோ.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இதெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. கோட கோடான கோடி தவம் செய்தால் தான் இப்படிப்பட்ட மகாத்மாக்களுடைய சந்திப்பு. இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம்னா முப்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷமாட்டு தொடர்பு. வக்கீல் இருக்கார் இல்லையா,
ஆ சுரேஷ், தேவூர் சுரேஷ்.
சுரேஷ் தேவு ப- பக்தர். இப்போ நான் கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டு இருப்பார். இருடா அவ்வளோ உரிமையோடு சொல்லக்கூடிய ஒரு இது.
ம் ம்.
முப்பது நாற்பது நாற்பது வருஷமாக அவங்க வீட்டில் அந்த டைமில் அவங்க தங்கியிருப்போம். பாத்ரூம் எங்கப்பான்னா அப்போ ஓலை குடிசை சொன்னாங்க. அந்த அதுக்கு அங்கிட்டு போகணும், இது போனாலும் அங்கே போகணும்.
கிராமம் அவருது.
அந்த காலத்தில் அப்படி இருந்தும் அந்த இடத்துல வந்து நம்ம பண்ணோம். அது வேணாம், இந்த வசதி அந்த வசதிலாம் பார்க்கல. இன்றைக்கி திடீர்னு உத்தரவு சுவாமி, நான் எப்பவும் சுரேஷ் சுரேஷ் வீட்டில் தான் படுப்போம், தூங்குவோம்.
ம் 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 ம்.
அவர் எல்லா எல்லா வசதியும் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் எனக்கு உத்தரவு ச- சண்முகம் வீட்டில் சார். இதில் என்ன சிறப்புன்னு அந்த நிகழ்ச்சி பார்த்தீங்க இல்லையா, அமெரிக்காவில இருந்து யோகா மாஸ்டர் வரார்.
ம் ம்.
ஆழ்நிலை தியானம் எல்லாம் சொல்லிக் கொடுக்கார். அவரும் அந்த அஞ்சு நாள் இருந்து கிளாஸ் எடுக்கிறார் ஃப்ரீயாக.
ம் ம் ம்.
நீங்கள் கட்டாயம் வரணும். நீங்கள் விடுவீங்களா? ஆ, வித் your permission அம்மாவுக்கு நீங்கள் ஆ ஃபைவ் டேஸ் நான் அவங்களும் இது இப்போ
வரல. அன்னைக்கு அன்னைக்கு எங்கள் வீட்டில் முக்கியமான கல்யாணங்க ஐயா.
இதில் கல்யாணம் என்னைக்கு வரும் ஐயா?
எங்கள் அண்ணார், இல்லை இல்லை அண்ணார் பையனுக்கு அன்னைக்கு தான் கல்யாணம்.
ஐயா சொந்த அண்ணார் பையங்க.
ஆமாம் ஆமாம், என்னுடைய சொந்த அண்ணார் பையனுக்கு அன்னைக்கு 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 அன்னைக்கு
பெரிய குண்டை தூக்கி போட்டு அப்படியே பார்த்தா இந்த சில்பா மாதாஜியும் நம்ம தீனதயாளன் பிரிகேட் அட்வொகேட்டும் வந்து நிற்கிறாங்க. எங்கேருந்து வரீங்க? அப்போ சுரேஷ் வக்கீல் சொன்னார், வந்தோன்னு சொன்னாங்க. அவங்களுடைய வ- இது முக பாவனைகள்லேருந்து நினச்சிக்கிட்டு அவங்க நல்லா தியானம் பண்ணுறாங்க. பாம்பின் கால் பாம்பறியும் பார்த்து அவங்கள பார்த்த உடனே சரி ஓஹோ இவங்க ஒரு உன்னத நிலையில் இருக்காங்க, இந்த நிலை வரணும்னா கிடைக்காது.
பம்பரி.
அதான் பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அதில் மனமறியா மொழியினிலே பேசி நின்றது உங்கள் மலர் முகத்தை மறுபடியும் பாருங்கள். உங்கள் சொந்தக்காரர் தலைவரும் அவர் அவர் வீட்டுக்கு போய் தங்கணும்னு இன்னைக்கு உத்தரவு என்ன?
ஆமாம்மா. ம் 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 ம்
அங்கே தான் சாப்பிடுவோம். திடீர்னு சாப்பாடுலையா சண்முகம் ஏற்பாடு பண்ணுங்க சாப்பாடு.
ம் ம்
இந்த டாக்டரு கூடவே அலையும்,
ம்
ம் ம் ம்.
நாங்கள் போக தட்டும் அவ்வளோ இது பண்ணுவாங்க. இதில்
ஒரு டாக்டரும் என்னுடைய சன்னும் கிளாஸ்மேட்டு.
அப்படியா?
எல்லாம் சைல்டுஹுட் ஸ்கூல். ஆமாம், சைல்டுஹுட் ஸ்கூல்.
அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
அவர் அட்வொகேட்டு.
அட்வொகேட்
ஆமாம்,
அட்வொகேட் தானே?
சென்னையில்.
உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்?
ஒரே பையன், ஒரே
ஒரே பையன் தான்.
ஒரே பையன்தான்.
பையன் தான்.
ஓஹோ.
இருக்காரு.
பார்ப்போம், அப்புறம் பார்ப்போம். அதனால் அன்றைக்கி பார்த்த உடனே சரி ஒரு இன்ஸ் இன்ஸ்பிரேஷன் சுவாமி காட்டுவார். இந்த வைப்ரேஷன்லாம் இருக்கும். இந்த ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இப்போ நாங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா அந்த வைப்ரேஷன் எங்களை சுற்றி அந்த எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி அப்படி இருக்கும். பார்த்த உடனே ஓஹோ இவங்க ஒரு கிரேட் ஸ்டேஜில் இருக்காங்க. நாங்கள் ஒரு பத்து தடவை இங்கே வரலான்னு வர முடியாது. அவங்க ஒரு ப்ரோக்ராமில் போயிருவீங்க, நீங்கள் கோயம்புத்தூரில் ஒரு ப்ரோக்ராம் போயிருவீங்க. அப்போ இவர்கிட்ட சொல்லுவேன், அவங்க இல்லை ஊரில் இல்லை நீங்கள் அப்படிம்பா. சரி, அதுவும் அந்த பாக்கியம் இல்லை பொறுக்கு, அந்த டைம் will come.
இன்றைக்கி தான் அந்த டைம் வந்திருக்கு.
ஆமாம்.
ஆமாம்.
அப்போ whatever happens all are the blessings and grace of Yogi Ramsuratkumar வச்சுக்கிட்டு குருவுக்கு மேலே பாரம். அப்போ அதனால் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் பேட்டி காண போகிறேன். நாங்கள் எல்லாம் பக்தி யோகம், பக்தி, ஞானம், வைராக்கியம். பாகவதத்தில் அது சொல்லியிருக்கு, பாகவதத்தில் அது சொல்லியிருக்கு. பக்தி மண்ணு, இறைவனுடைய நாமத்தை சொல்லு, ஆடு பாடு, அதிலே அந்த இன்ஸ்பிரேஷன், அந்த குண்டலினி சக்தி வெளியும். என்ன ஏழு ஆதாரங்களும் அப்படியே ஆக்டிவேட் ஆகும். அப்படியே அந்த அதான் சைத்தன்ய மகாபிரபு கேள்வி அந்த சரித்திரம் பார்த்துருக்கீங்களா? அவர் அப்படின்னு ஆடுவார் கிருஷ்ண பாவனையில், கிருஷ்ணராக ஆயிடுவார். பார்த்தா புல்லாங்குழல் வச்சுட்டு இருக்க போகிறார். என்னென்னா நீ எதை நினைத்து எப்படி ஆக நினைக்கிறியோ அதை ஆகுவாய். ஆனால் யோகிராம் சுரத்குமாருடைய திருநாமத்தை சொல்கிறோம்னா அது அப்படியே ஆகிடும், எல்லாரும் ஆகலாம், சிம்பிள் திங். ஆனால் அந்த மைண்ட் செட்டு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கணும். என்ன இந்த உலகத்தில் எல்லாம் ஊற்ற சரீரம் உன்பொய்ந்த பீற்ற துருத்தி சோறிடும் தோற்பை, இதுதான் பெருசுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது இல்லை, அதுக்கு அடுத்தால ஒரு இது இருக்குது. ஒன்று நீ யாரு நீ கண்டுபிடி, எதுக்கு வந்திருக்கா, what is your purpose. இப்போ ஒரு ஒரு ஆளுங்க தெளிவு குருவின் திருமேனி காணல், திருமூலர் திருமந்திரம் சொல்கிறார். திரு தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. தெளிவான குருவாக இருக்கணும் இல்லையா? அவன் நைன்டி நைன் பர்சன்ட் போலி குருக்கள்,
ம் ம் ம்
அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர், குருடும் குருட்டும் குருட்டாட்டமாகி குழியில் விழுந்தவாறு. குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியுமா? கண்ணு தெரிஞ்ச எப்பா அந்த பக்கத்தில் படிக்கட்டு இருக்குப்பா, ஒத்த காலை தூக்கு, இந்த பக்கத்தில் சகதி கிடக்கு, இங்கே ஒரு டிச்சி போய்கிட்டு இருக்கு, இங்கே தள்ளி வாடி கையை பிடிச்சி இழுக்கலாம். இப்போ நைன்டி நைன் பர்சன்ட் அப்படி தான் இருக்குங்கிறார். அப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? How to identify? Because of the tejas. என்ன நாங்கள் இந்த பசங்கள்லாம் ஒரு மாதம் தூங்கலை. நேற்று கூட நாங்கள் தூங்க இங்கே முதல்ல என்ட்ரி ஆகும்போதே ரெண்டு மணிக்கு கோயம்புத்தூரில் என்ட்ரி ஆகிறோம் டூ டேஸுக்கு முன்னால்.
ம் ம் ம்
நேற்றும் அதே மாதிரி பன்னெண்டு மணி வரை. இந்த உடம்பு தாங்குமா? தாங்கும். விஞ்ஞானி என்ன அது இல்லை அது இல்லை இப்படி அந்த இது குறைஞ்சிட்டு எனர்ஜியை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். என்ன அது என்னது? தியானம், தவம். அதே போல் அந்த ஆக்டிவேஷன் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பஜனையில் இந்த பக்தி, ஞானம், வைராக்கியம் வேணும். வைராக்கியம் இல்லைன்னா எல்லாம் போச்சு. எல்லாரும் நிலையான உலகம்னு நினைக்கிறாங்க. ஒரு க்ஷணத்தில் ஒன்றையும் காணாது. என்ன அதான் சொல்லிட்டார், தந்தது உந்தன் தன்னை கொண்டது எந்தன் தன்னை. நீ யாரு? உன்னை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், அதனால் உன்னுடைய வேலையை நீ பார்க்கணும். அட்வொகேட்டாக இருக்கார், நானும் அட்வொகேட்டாக இருந்து எவ்வளோ case cases, civil case, murder case, அது இதுன்னு பண்ணோம். அதுக்கு பிறகு எனக்கு அதில் நாட்டம் இல்லை, என்ன இந்த லைனில் கொண்டு வந்துட்டார். அது யார்? குருக்கிருப்பா. அந்த குரு கிருப்பைக்கு மேலே ஒன்றுமே இல்லை. அதான் அவர் திருமூலர் சொல்கிறார், தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். குரு சத்தான குருவாக இருக்கணும் இல்லையா? தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்டும் போலி குருக்கள். அதனால பெரியவங்க. இப்போ இவர் என்ன தன்னை பிச்சைக்காரங்கிறார், டேட்டி பக்கர் சின்னர்பார். என்ன சொன்னாலும் அவருடைய பார்வை பார்த்துட்டாருன்னா போதும். நடி அந்த மூன்று வகையான தீட்சை ஒரு குரு. ஒன்று ஸ்பரிச தீட்சை, தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார். இவெல்லாம் சண்முக சுவாமி, சண்முகம் சித்தரும் இது ஒரு கணபதி சித்தர்லாம் சொல்லுவாங்க, போடுங்க ரெண்டு அடி.
ம் ம்
அவங்க என்ன பண்ணால் அந்த எனர்ஜி அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகட்டும். அடி இல்லை ஆசீர்வாதம். அப்போ ஸ்பரிசத்தை கோழி என்ன செய்யும்? முட்டையை போடும், குஞ்சு பொரிக்கும், அடகாக்கும், எல்லாம் பண்ணு. அதுக்கு பிறகும் அதை அணைச்சிக்கிடுது. இது நய இது ஸ்பரிச தீட்சை, தொட்டு ஆசீர்வாதம். ரெண்டாவது தீட்சை நயனம். பா அதான் எழுத்து சித்தர் பாலகுமார் அந்த பார்த்த பார்வையில் படி
பார்த்த பார்வையில் பாவம் தீர்த்திடும் கங்கையாய் இங்கு வந்தவன், வார்த்தை மீறி ஒரு ஞான வேள்வியை வாழ்க்கையாய் வந்து செய்பவன், வேதநாயகன் ஞான ரூபகன் யோக வடிவில் ராமனே.
எழுத்து சித்தர் பாலகுமாரன் பாட்டு, யோக வடிவில் ராமன்.
ம் ம் ம்
அப்போ அந்த வடிவை கொண்டு வரணும்னா என்ன இருக்குது? Because of திரும்பி திரும்ப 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 அதை சாதனை பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும். நம்ம எண்ணங்கள், how to control our mind.
Mind is our friend, mind is our enemy. நீ கண்ட்ரோல் பண்ணினா அவன் ஃப்ரெண்டு. இல்லை உங்களை பாம்பேயை கூட்டிகிட்டு போயிடுவான், எங்கெல்லாமோ கூட்டிகிட்டு போய் கடைசி புதக்குழியில் விட்டு தள்ளிடுவான். அப்படிதானே? அப்போ மெடிடேஷனில் இருக்கிறீங்க நீங்கள், அதுக்கு உங்களை எல்லா இதையும் அடக்கி அப்படி இருந்து கொண்டு வர்றீங்க. ஈஸியஸ்ட் வே இன் கலியுகா பாகவதத்தில் அவர் சொல்கிறார் கிருஷ்ண பரமாத்மா, நீ என்னுடைய என்னையே நினச்சா போதும், என்ன சரணாகதி அடையணும். ஈகோ வந்துடும் இல்லையா? மூணு இருக்குது, மூணு குணங்கள், ஆணவம், கன்மம், மாயை. எப்படியாவது ஆணவத்தில் இருப்பான், நான் தான் எல்லாம், நான் தான் அம்பிடுத்தேன் இதை சொல்லுவான், கடைசியில் ஆளை காணாது. அப்போ அவன் அதை பண்ணக்கூடிய அந்த பரம்பொருளை நீ நினைக்கல. ரெண்டாவது மூணு வகையான சத்துவ குணங்கள். சத்துவ குணம் கீதைன்னு சொல்லுவார். ரஜோகுணம், நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், திடீர்னு நான் நல்லவாம்பாயிடுவேன். என் மைண்ட் மைண்ட் மாறிடுது, மைண்டு கண்ட்ரோல் இல்லை. How to control? Only because of yoga. அதுபோல் நாங்கள் நாமும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இல்லை எங்களே மறந்துடுவோம், தன்னை மறந்த நிலை. அது it will leads to yoga. கேட்டீங்களா? அந்த இதை அப்படியே குண்டலினி சக்தி எல்லாமே வந்துடும். தன்னை மறந்து ஆடுவாங்க அவங்க. நீங்கள்லாம் பார்த்து பா பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேங்க ஐயா.
எல்லாம் ஆடுவாங்க. இவ்வளவுக்கும் இதை ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் பண் பண்ணுவாங்க. இதை அடித்து உடச்சி யாரும் பண்ணலாம்.
ம்.
இதை கா உலகத்துக்கு எடுத்து வச்சது காளிமடம். இந்த பிராமின் மட்டும்தான் இதை பாட முடியும். இந்த பாட்டு மராட்டி பாடல்கள் இது இப்படி தான் பாடலாம்.
ம்.
தமிழ் தெரியாட்டு, எனக்கு ஹிந்தி தெரியாட்டாலும் அதை எழுதி வச்சாவது தமிழில் எழுதி வச்சு பாடுவோம். அப்படி இது சுரேஷ் எல்லாம் சொல்லுவார்.
ம் ம் ம்.
அப்போ அதனால் நம்முடைய கருணை, நம்ம இந்த இது பக்தி மார்க்கம். அடுத்த மார்க்கம் உனக்கு நாம் ஞான மார்க்கம்.
ஞானம்.
ஞானம் வந்துடும். ஆனால் அதை விட்டு ஞானத்துக்கு வந்துட்டான்னா, அவன் மெடிடேஷன் பண்ணிட்டான்னா மாதிரி வாய் மூடி போகும், பேச்சு நின்று போகும், சொல்லார பேசுவான். என்ன அந்த மாதிரி அடுத்த நிலை. அடுத்த ஆள் தவம், எங்கேயோ போயிடுவாங்க, அந்த இறைவனோடு ஐக்கியமாயிடுவாங்க. அப்போ அவங்களுடைய தேஜஸ் எல்லாம் ஆளை பார்த்தா இவங்க கிரேட் சோல்னு சொல்லுவாங்க. மற்ற ஆள்கள்லாம் ஒரு குழப்பத்தில் இருப்பான் மனசு, அது வேணாம் இது வேணாம் அது வேணாம் இது வேணாம். அவர் ஒருக்கா வந்திருந்தார், இவர் இஸ்மாயில், எம்எம் இஸ்மாயில் இருக்கார் இல்லையா, பழைய high court Judge வந்திருந்தார்.
ஜட்ஜு பழைய high court judge high court judge. ம்
வந்து நான் இப்போ செக்ரட்டரியாக இருக்கேன், பார் அசோசியேஷன் செக்ரட்டரி.
ம் ம்
இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னால்.
ம்
அவர் என்ன welcome speech நான் தான் பண்ணணும். அவர் என்ன கம்பராமாயணம் எழுதியிருக்கார், ஒரு முஸ்லீம் ஜட்ஜி கம்பராமாயணம் எழுதியிருக்கார்.
ம் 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 ம்.
அப்போ அதை நான் ரெண்டு மூணு இதை கோட் பண்ணி அவர் என்னென்ன காண்டத்தில் இப்படிலாம் சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப லைக் ஆகிட்டார். ஒரு வக்கீல், ஒரு கிராமத்தில் படித்தவன் இவன் நம்ம புக்கை படிச்சிருக்கானே அப்படின்னு சொல்லி அவர் can you spare five minutes time அப்படிங்காரு.
ம் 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 ம்.
ஓகேன்னு சொல்லி வரக்கூடாதுன்னு போனேன். இன்றைக்கே நான் ஆர்டர் போடுறேன், நீ சம்மதிச்சேன்னா உடனே இப்போ நான் ஒரு ஜட்ஜ் சின்ன முனிசிப் மாதிரி போட்டு முனிசிப்பு கொடுத்து அதுக்கு பிறகு நீ சப் ஜட்ஜ் ஆகலாம், நீ டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆகலாம், ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகலாம், அப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆகலாம்.
நிமிஷம் நிமிஷம். ஆ ஆ.
நான் பண்ணித்தரேன். ஐயா நீங்கள் கேட்டீங்க சரிதான், எனக்கு ஒரு குரு இருக்கார், யோகி ராம் சுரத்குமார்.
ம் ம்
யோகி ராம் சுரத்குமார் எனக்கு தெரியுமா, நானும் போயிருக்கிறேன் அப்படின்னாரு. அவர்கிட்ட கேட்டு வாரேன், உனக்கு அந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை வேணும்னு சொன்னீங்கன்னா நீ வா, உனக்கு நான் உடனே போட்டு கொடுப்பேன் அப்படின்னாரு.
ம் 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 ம்
அப்போ அந்த டைமில் எக்ஸாமினேஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது, டைரெக்டாக டைரக்ட் அப்பார்ட்மெண்ட்.
ம். டைரக்டாக டைரக்டாக ட்ரூ.
சாமிகிட்ட no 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 you are deputed for this beggar work. சாமி சொல்லுவார், என்னுடைய வேலை போய்க்கு தான் நீ என்ன கோர்ட்டுக்கு போகணுங்க? நான் திரும்ப சொல்லிச்சப்போ அதுக்கு மேலே நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். அப்போ குரு பார்க்க கோடி புண்ணியம். இந்த மூன்று வகையான தீட்சைன்னு சொல்ல முடியா. ரெண்டாவது தீட்சை என்னென்னா, கடலில் மீன் என்ன செய்யும்? முட்டையை போடும். முட்டையை பார்த்துக்கிட்டு போட்டுக்கிட்டு அதை அப்படியே பார்க்கும். பார்க்கு பார்வையிலே அது முட்டை பொரிக்குது. அப்போ பரிபூரண ஞானிகள் அப்படி பார்க்குற பார்வையிலே எனர்ஜியை கொடுத்துருவாங்க. புரியுதா உங்களுக்கு? இது இனிமேல் அடுத்தால டிஸ்டன்ஸ். இப்போ ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு அங்கே நான் இருக்கேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ம் ம் ம்.
நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுங்க, ஓ அவர் என்ன ஆச்சு, எங்கே யாரும் ஒன்றும் அனக்கம் இல்லையே என்னன்னு நினச்சிடலாம். என் மனசில் வந்து சொல்லும், ஓஹோ தீனதயாளன் அட்வொகேட்டு தேடுறாரு. இது கம்யூனிகேஷன். இப்போ என்ன தெரியுமா, இப்போ நம்ம அது என்ன ரவிசங்கர் இருக்கார் இல்லையா, அவருடைய டிவோட்டிஸ் குழந்தைகளை கண்ணை கட்டி கொஞ்ச நேரம் விளையாட விட்டுறது.
ம் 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 ம்.
அப்புறம் அது எல்லாம் சொல்லும். இன்னார் தீனதயாளன் அட்வொகேட்டு பிளா பிளாக் கலரில் பேண்ட் போட்டிருக்காரு, ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காரு, கண்ணாடி வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லுது. அது விளையாட்டாக தான் இருக்கும்னு நினச்சி பார்த்தா அதே மாதிரி சொல்லுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீ இப்போ நான் வேறு ஒரு ஹைகோர்ட்டில் ஜட்ஜி ஒருத்தர் பேசினாருன்னு நான் அவர் திரும்ப கூப்பிடுவாரேன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஹை ஹைகோர்ட் ஜட்ஜை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்க. பாருங்க, இது அந்த காலத்தில் கீச இது என்ன பாரத யுத்தத்தை
பாரத பாரத போர்.
ஆமாம், அந்த இது பாரத போரில் சொல்கிறான் சஞ்சயன் அப்படியே திருதராஷ்டிரனுக்கு அரண்மனையிலன்னு சொல்கிறான்.
ம்.
இப்போ நான் உங்கள் மகன் துரியோதனன் போய் பேசுகிறான், ரொம்ப பீத்தி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே டிவியில் பார்க்குற போல். அதே போல் இந்த குழந்தைகளுக்கும் அந்த ஞாபக சக்தி இருக்குது. அப்போ இட் சயின்டிஃபிக்காக கனெக்ஷன் இருக்குது. இந்த ஸ்பிரிச்சுவலில் நம்ம டெவலப் பண்ணோம்னா என்ன நடக்கும். இப்போ அந்த ரெண்டு குழந்தைகள் பார்த்தேன். இப்போ அந்த குழந்தைகள் கூட கூப்பிட்டு வராங்க, ராமகிருஷ்ணன்ப்பா ராமகிருஷ்ணன் சொல்லி கூப்பிட்டு வராங்க.
ம்.
இப்போ இதையெல்லாம் மக்களுக்கு எழு எடுத்து சொல்லணும். அப்போ நீங்கள் எந்த டிஸ்டன்ஸில் இருந்தாலும் நீங்கள் ஒரே சிந்தனையில் இருந்து இறைவனை வேணால் தெரிஞ்சு போகும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லு. யோகிகிட்ட வர்றாங்க ஏசுதாஸு மனைவியும் குழந்தையும்.
ம். ம். ம்.
அந்த பையனுக்கு கேன்சர் கழுத்தில்.
ம். ம்.
டாக்டர் கேளுங்க, உங்களுக்கு தான் மெடிக்கல் மிரக்கலும் என்ன, இவங்க பார்த்தாலே போதும் எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த பையனும் கட்டி எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தாங்க இந்தியா முழுவதும். அடுத்தால அங்கே உள்ள டாக்டர் சொன்னாங்க, அமெரிக்காவில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் கேம்பிரிட்ஜ் பக்கத்தில் போய் பண்ணுங்க. அங்கே போயிருக்காங்க. அங்கேயும் இது இந்த இது குழா குழான்னு இருக்குது, டைட்டாக இருந்தால் கீறதுக்கு வாய்ப்பாக இருக்கும், முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்ன செய்யணும்னு சொல்லி ஃப்ளைட்டு டேக் ஆஃப் அமெரிக்காவில் உள்ள ஃப்ளைட்டில் இருந்துக்கிட்டு மன மனைவி தன்னுடைய கணவனை பிடிச்சி கையை பிடிச்சிக்கிட்டு, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் அடிக்கடி போயில ஒரு பிச்சைக்கார சாமி, பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் பார் இல்லையா, குளிக்க மாட்டார், எண்ணெய் தேய்க்க மாட்டார், அவர்கிட்ட போனால் சரியாகும்.
ம். ம்.
நீ ஓ அப்படியா, உனக்கு அப்படி வந்துட்டா, நீ முதல்ல கிண்டல் சொல்லுவா, சரி நீ உனக்கு அந்த நம்பிக்கை இருக்கும்னா நீ அவர்கிட்ட போய் ஒன்றும் சொல்லக்கூடாது, எங்கள் குழந்தைய காப்பாற்றுங்க, இதுதான் உன் மனசில் பிரே பிரார்த்தனை இருக்கணும். நீ போய் அது இதுன்னு சொல்லப்படலாம், அங்கே அமெரிக்காவுக்கு போனால் இங்கே வந்து இங்கேன்னு சொல்லக்கூடாது. நேரே போய் நிற்காங்க. இந்த அம்மா சாமி கூப்பிட்றாரு, நீ அமெரிக்காவில் வச்சு before take off the flight நீ என்ன பேசுனா, தி பகர் நோஸ்.
ம். ம்.
எப்படி சாமி எப்படி சாமி உடனே இந்த கையை காட்டுறாரு. The ஹா whole cosmic energy and sun moon everything in in my hand அப்படிங்கிற காட்டும்போது ஏசுதாசும் பார்க்குறாரு, கைக்குள்ளே எல்லாமே அடங்கும்
ம். ம். ம்.
அப்படி இருக்கு. பார்த்த உடனே சொல்ல உடனே சுவாமி நீ இந்த அம்மா வேறு ஒன்றும் வாயினாலும் சொல்லக்கூடாதுன்ட்டாரே அது சொல்லிட்டு நான் உடனே இவர் அந்த அம்மா கா காலில் விழுந்து ஒரு கிறிஸ்டின் தான் இருந்தாலும் பிடிச்சி அழுகிறா. How it possible Swami, the whole cosmic energy is in my hand then அப்படின்னு அவர் சொல்லலை. அந்த பையனை கூப்பிட்டாரு, மடியில் இருந்தார். கேன்சர் கேன்சல்ன்ட்டார்.
ம்.
இப்போ அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க எல்லா நட்சத்திரங்களும் நவக்கிரகங்களும் வேற. அங்கே ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். ராஜராஜேஸ்வரி டவர்ஸ் எங்கே
ம். ராஜராஜேஸ்வரி டவர்ஸு கோயம்புத்தூர்.
நம்ம கோயம்புத்தூரில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
காந்தி காந்திபுரத்தில் மெயினாக இருக்கும் கணபதி சில்க்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த செட்டியார் எத்தனையோ கோடிக்கு அதிபதி. ஒரு காணிமடத்துக்கு அடி அடிக்கடி வருவார். என்ன எங்கே அவர் ஒரு முந்நூறு வரை கூட்டிகிட்டு போனார் ஐயா.
ம். ம்.
குறைஞ்சது ஒரு நூறு கோடி செலவழிச்சிருப்பார்.
ம். ம். ம்.
எல்லாம் ஃப்ளைட் தான், ஃப்ரீ. அப்போ என்ன சொன்னார், சுவாமி நீங்கள் வரணும், உங்களுக்கு துணையாக இந்த சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சென்டர்னு இருக்குது எங்கள் கோயம்புத்தூரில், ரமணமூர்த்தின்னு அவர் அவரையும் ஒரு ஆள் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் வரலான்னு சொல்லி எல்லா செலவையும் ஏற்றி கூட்டிகிட்டு போனார்.
ம். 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 ஆமாங்க. ம்.
கேட்டீங்களா? இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் ரொம்ப டிஜெக்டடாக இருந்தார். எல்லாருக்கும் மனுஷன்னா பணம் பணம் இருக்கும், நாளைக்கு பிரச்சனை இருக்கும், இன்று ஒரு பிரச்சனை நாளை ஒரு பிரச்சனை மறுநாள்.
ம். ம்.
சொன்னேன், இப்படி ஒரு மந்திரம் எங்கள் சுவாமி சொல்லியிருக்காரு, அதில் என்னென்னா நீ செலக்ட் பண்ணி ஒருத்தருக்கு கொடுக்கணும்.